வணக்கம் நண்பா. இன்னைக்கு கார்மின் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபிஷ் சிம்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ் சிம்பிள் ஆல்ரெடி மூணு ஃபிஷ் சிம்பிள் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி நாலாவதாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதுவரையும் வீடியோ பார்க்கலைன்னா மூணையும் பார்த்துட்டு வந்துருங்க. அதை நம்ம கண்டினியூவாக தான் போட்டிருக்கோம். ஸோ மெனுவை ஒரு டைம் கிளிக் பண்ணால் உங்களுக்கு சோனார் செட்டப் வரும். இந்த சோனார் செட்டப்பில் அப்பியரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அப்பியரன்ஸில் வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ் சிம்பிள் இருக்குதுங்களா. இந்த ஃபிஷ் சிம்பிளில் வந்து இப்போ நாலாவது ஃபிஷ் சிம்பிள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் சிம்பிள், ரெண்டாவது ஃபிஷ் சிம்பிள், மூணாவது, இந்த மூணையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இதுவரையும் பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரியும். இந்த ஃபிஷ் சிம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனோட சிம்பிள் இருக்குது, மேலே ஒரு நம்பர் இருக்குது. ஆனால் பின்னாடி வந்து புள்ளியோ எதுவுமே இல்லை. இங்கே பாருங்களேன், புள்ளி இருக்குது, ஆனால் இதில் புள்ளி இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எப்போதுமே ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சியில் நமக்கு வந்து இந்த மாதிரி கலரிங் காட்டும்ல மீனுக்கு, அந்த மாதிரி எதுவுமே காட்டாது. ஜஸ்ட்டு மீன் அதுக்கு மேலே ஒரு நம்பர் காட்டும். இந்த நம்பர் எதுக்குன்னா நமக்கு அந்த மீன் எந்த பாவத்தில் போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறனால தான் மீனோட சைஸு கிடையாது. இது நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் இன்னொரு டைம் தெரிஞ்சுக்கணுங்க. ரெண்டுக்கு மூணுக்கு இடையில ரெண்டரை பாகத்தில் இந்த மீன் போகுது, நாலுக்கு அஞ்சுக்கு இடையில நாலு புள்ளி மூணு பாகத்தில் இந்த மீன் போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நம்ம நாலு ஃபிஷ் சிம்பிளை பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதுவரையும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். தாராளமாக அந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு எதுக்கு நாலு சிம்பிள் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.